4.7 கோடி ஆண்டுகள் பழமையான வாசுகி பாம்பு படிவமும் வெளிவரும் உண்மைகளும். இந்தியாவின் குஜராத் மாநிலத்தில் 47 மில்லியன் வருடங்களுக்கு முந்தைய காலத்தில் இருந்ததாக கூறப்படும் மிகப்பெரிய பாம்பின் புதை படிமங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ள நிலையில் இது குறித்த தகவல்களை பாற்கடலை அசுரர்கள் வாசுகி என்ற பாம்பை கொண்டு கடைந்ததாக கூறப்படும் புராண கதையுடன் ஒப்பிட்டு பல்வேறு அனுமானங்கள் வெளியிடப்பட்டு வருகின்றன. உண்மையில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ள புதை படிமத்துக்கு ஆராய்ச்சியாளர்கள் வைத்திருக்கும் பெயரை வாசுகி இண்டிகஸ் அன்றி இது நேரடியான குறியீட்டு அடையாள பெயர் அல்ல என தெரிவிக்கப்படுகிறது. குஜராத்தின் கட்ச் மாவட்டத்தில் உள்ள பண்டாரோ பகுதிக்கு அருகே உள்ள லிக்னைட் சுரங்கத்திலிருந்து சேகரிக்கப்பட்ட சில புதை படிமங்களை தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்கள் ஆய்வு செய்துள்ளனர். இதுவே உலகில் இதுவரை கண்டுபிடிக்கப்பட்ட பாம்பு புதைப்படிமங்களில் மிக நீளமானது என்று கண்டறியப்பட்டுள்ளது. அந்த புதைப்படிமங்களில் மேற்கொள்ளப்பட்ட ஆய்வின் மூலம் பாம்பின் நீளம் 10 முதல் 15 மீட்டர் வரை இருக்கலாம் என ஆராய்ச்சியாளர்கள் மதிப்பிட்டுள்ளனர். இது 4.7 கோடி ஆண்டுகள் பழமையான புதை படிவம் என நம்பப்படுகிறது. IIT Roorkee பேராசிரியர்கள் சுனில் வாஜ்பேயி மற்றும் தேப்ஜித் தத்தா ஆகியோர் இந்த புதை படிவம் அடையாளம் காணப்பட்டது குறித்து இந்துஸ்தான் டைம்ஸில் ஒரு கட்டுரையை வெளியிட்டுள்ளனர். நேச்சர் சயின்டிபிக் ரிப்போர்ட் இதழிலும் இதன் ஆய்வு கட்டுரை வெளியாகியுள்ளது. இந்த பாம்புக்கு வாசுகி இண்டிகஸ் என்று பெயரிடப்பட்டுள்ளது. புராணங்களை பார்த்தால் இந்த பெயர் சிவபெருமானுடன் தொடர்புடைய பாம்பை குறிக்க பயன்படுத்தப்படுகிறது. ராயல் சொசைட்டி ஆஃப் ஓபன் சயின்ஸில் 2018 மட்சோயிட்டே இனம் குறித்து ஒரு கட்டுரை வெளியிடப்பட்டது. அதன்படி மட்சோயிட்டே இனமானது பூமியில் காணப்படும் கோன்ட்வானா பேய் பாம்பு வகையைச் சேர்ந்தது. இந்த வகை பாம்புகள் கிரிட்டேசியஸ் காலம், அதாவது சுமார் 66 லட்சம் முதல் 1 கோடியே 5 லட்சம் ஆண்டுகளுக்கு முன்பு முதல் பிளீஸ்டோசின் காலம் வரை, அதாவது சுமார் 1.2 லட்சம் ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்ததாக மதிப்பிடப்பட்டுள்ளது. பாம்புகளின் பரிணாமத்தை புரிந்து கொள்வதில் இந்த வகை பாம்புகளின் ஆய்வு மிக முக்கியமானது. மட்சோயிட்டே இனத்தைச் சேர்ந்த இந்த பாம்புகளின் நீளமும் அளவும் மிக பெரியது. 4.7 கோடி ஆண்டுகளுக்கு முன்பு இவ்வகை பாம்புகள் இப்போது இந்தியா இருக்கும் பகுதியில் வாழ்ந்தவை. அந்த காலகட்டத்தில் வெப்பமண்டல பகுதிகளில் இருந்த தீவிர வெப்பநிலை காரணமாக பாம்புகளின் அளவு மிக பெரியதாக இருந்திருக்கலாம் என்று ஆய்வு கட்டுரையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதுவரை கண்டுபிடிக்கப்பட்ட 27 விதமான புதை படிவங்களை ஆய்வு செய்ததில் இது மிகப்பெரிய பாம்பு என்று கண்டறியப்பட்டுள்ளது. அதன் முழு உடலும் நீண்ட குழாய் போல் இருக்கும்.
பாம்பின் நீளம் 10.9 மீட்டர் முதல் 15.2 மீட்டர் வரை இருக்கலாம். இந்தோனேஷியா மற்றும் பிலிப்பைன்ஸ் ஆகிய தென்கிழக்கு ஆசியாவில் காணப்படும் வலைவடிவ மலைப்பாம்பு தான் தற்போதைய காலகட்டத்தில் பூமியில் மிக நீண்ட காலம் வாழும் பாம்பு. இருப்பினும் அவற்றின் நீளம் 6.25 மீட்டர் மட்டுமே. ஆனால் இப்போது கண்டுபிடிக்கப்பட்டுள்ள பாம்பு படிமம் இதைவிட மிக பெரியது. கடந்த 1912 10 மீட்டர் நீளமுள்ள பாம்பு ஒன்று கின்னஸ் உலக சாதனையில் இடம் பிடித்தது. அது ஒரு பச்சை அனகொண்டா. இவற்றில் பெண் பாம்புகள் ஆண் பாம்பை விட நீளமானவை. பொதுவாக இந்த பாம்புகள் வெப்பமான காலநிலையில் காணப்படும். வாசுகி இண்டிகஸ் பாம்பு படிமங்கள் முதன் முதலில் 2005 பேராசிரியர் சுனில் வாஜ்பேயினால் கண்டறியப்பட்டது. கட்ச் பகுதியில் உள்ள பண்டாரு நிலக்கரி சுரங்கம் அருகே இவை கண்டுபிடிக்கப்பட்டன. இந்த எச்சங்கள் முதலையின் படிமங்களாக இருக்கலாம் என்று முதலில் கருதப்பட்டது. இருப்பினும் இந்த புதை படிமங்கள் 2022 வரை சுனிலின் ஆய்வகத்தில் இருந்தன. அதன் பிறகு தேவ்ஜித் தத்தா தனது ஆராய்ச்சியை தொடர்ந்ததால் இது குறித்து கூடுதல் விவரங்கள் வெளிச்சத்துக்கு வந்தன. அப்போதுதான் இந்த புதை படிமமானது சாதாரண முதலை அல்ல, வேறு இனம் என்பது பேராசிரியர்கள் இருவருக்கும் புரிந்தது. இந்த புதைப்படிமங்கள் 2005 கண்டுபிடிக்கப்பட்டன. ஆனால் சில ஆண்டுகளுக்கு பிறகு இவற்றை பற்றிய ஆராய்ச்சியை ஒதுக்கிவிட்டு வேறு விடயங்களில் கவனம் செலுத்தினோம். 2022 மீண்டும் ஆய்வை தொடர்ந்தோம். முதலில் இது ஒரு முதலை படிமம் என்று நினைத்தோம். அதிக அளவு புதைப்படிமங்கள் இருப்பதே இதற்கு காரணம். ஆனால் அது ஒரு பாம்பு படிமம் என்று ஆய்வின் போது பின்னர் தெரிய வந்தது என்று சுனில் வாஜ்பேயி தெரிவித்துள்ளார். வாசுகி பாம்பு அளவில் பெரியதாக இருப்பதால் அது மற்ற உயிரினங்களை வேட்டையாடி வாழ்ந்திருக்கக்கூடும் என்று விஞ்ஞானிகள் நம்புகின்றனர். தற்போதுள்ள மலைப்பல்லிகள் மற்றும் அனகொண்டா பாம்புகள் போன்று இதுவும் இரையை பிடித்திருக்கலாம் என மதிப்பிடப்பட்டுள்ளது. இருப்பினும் இது தொடர்பாக கருத்து வேறுபாடுகள் உள்ளன. பேராசிரியர் தேவ்ஜித் இது தொடர்பில் கருத்து வெளியிடுகையில், இந்த பாம்பு அவ்வளவு கொடூரமானதாக இருக்காது. அவற்றை தட்ப வெப்பநிலையால் பாம்புக்கு அப்படியொரு பிரம்மாண்ட உடலமைப்பு இருந்திருக்கலாம் என தெரிவித்துள்ளார். புதைப்படிவ ஆய்வின்படி இதுவே மிக நீளமான பாம்பு. இது குறித்த ஆராய்ச்சி இன்னும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இருப்பினும் ஆராய்ச்சியாளர்கள் இந்த புதை படிமத்தை பழைய புராண கதைகளுக்குமான எவ்வித தொடர்பையும் வெளிப்படுத்தவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.